வணக்கம் நண்பா. நம்ம தளபதி விஜய் வந்து பாண்டிச்சேரியில் வந்து கோட் படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கலந்துட்டுருக்காரு. நேற்றுமே வந்து ஷூட்டிங் முடிஞ்ச பத்து வந்து ஃபேன்ஸ் மீட் வந்து பண்ணியிருந்தார். இன்றைக்குமே வந்து நம்ம தளபதி விஜய் வந்து ஃபேன்ஸ் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து மாலைலாம் வந்து அப்படியே தூவி விட்டு நல்லா தளபதி தளபதினு வந்து கத்திட்டு இருக்காரு. நம்ம தளபதியை வந்து நேற்று போல வந்து செல்ஃபிலாம் எடுத்திருக்காரு. இது போல தளபதி பற்ற அப்டேட்ஸ்லாம் டக்கு டக்குன்னு பாருங்க. நம்ம மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.